தாத்தா சீக்கிரம் வாங்க, பொங்க வைக்கணும்ல தாத்தா.
ஆமாப்பா, சீக்கிரம் வாங்க. உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க. நாங்க எடுத்து கொடுத்த வேஷ்டி எப்படிப்பா இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் எனக்குன்னு யாரும் எடுத்து கொடுத்ததே இல்ல. First time. இனி நாங்க இருக்கோம்ல, எல்லா பண்டிகைக்கும் நாங்க எடுத்து தருவோம். பிள்ளைங்க நாங்க எதுக்கு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்பா. அப்பா வாங்க, எல்லாரும் பொங்கலுக்கு போலாம் வாங்க. அப்பா எப்படி இருக்க? சூப்பரா இருக்கீங்கப்பா. உங்களை அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளவு அழகா இருக்கீங்க.
ஆமா தாத்தா, ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
ஐயோ என் செல்லமே, நிஜமாதான் அவ்வளவு அழகா இருக்கீங்க.
தாத்தா சீக்கிரம் வாங்க தாத்தா.
ஆ சரி, எல்லாரும் போலாமா?
ஐயோ வாங்க தாத்தா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அங்க ஒரு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு பொங்கல் வச்சிடலாம். வேண்டாமா, அந்த வீட்டுல வச்சதே போதும். ஏன்பா? எனக்கு ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியல. அப்பாவே சொல்லிட்டாங்க, பரவாயில்ல என்ன, வாங்க.
எல்லாரும் சீக்கிரம் வரணுமா, பாட்டி கூப்பிட்டாங்க.
ஆ வந்துட்டோமா, நீனு வா.
ஆ சரிங்க மாமா. Happy Pongal sir.
Happy பொங்கல்மா.
தாத்தா
நான் யாருன்னு
சொல்ல மாட்டேன். எல்லாரும் போலாமா?
ஆ வாங்க வாங்க. வா, கோலம் சூப்பரா இருக்குதே. அம்மா போட்டாங்க. ஓ அப்படியா? அந்த கிளி திறமையே திறமைதான், அழகா இருக்குது.
எங்க பாட்டி தான் போட்டாங்க தாத்தா.
அப்படியா செல்லம்?
ஆமா தாத்தா.
ஆதிரா ஆதிரா, டேய் சும்மா நில்லுடா. இல்ல இங்க இடம் இருக்க, அதான்.
என்னடா
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அங்கே நில்லு.
அங்க வரட்டா?
பாப்பண்டா, இது வரைக்கும் போதும் நான் பார்க்க தானே போறேன். ஐயோ சும்மா இருங்க, சும்மா ஃப்ரெண்டு. ஆமாடா நம்பிட்டோம். ஏமா அந்த பையன் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். சரி
சரிம்மா.
சரி. அத்தடி, இது மாமியார் போட்ட கோலமா?
கோலம் பாத்துக்க, இதான் கோலம். சொல்லி கோலம். என்னங்க? அது ஒண்ணு இல்லம்மா, நீ போட்டதான் கோலம்.
குட் புருஷன்னா இப்படிதான் இருக்கணும். ஆகா மாமனாரே,
காட்டி கொடுத்துட்டு போயிடாத.
சாரே
அதையே மெயின்டைன் பண்ணிரு.
பயப்படாதீங்க. உங்களுக்கு சார பத்தி தெரியுமா? சார பத்தி தான் எல்லாருக்குமே தெரியுமே.
ஐயோ
பயப்படாதீங்க சாரே, காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஆ நம்புறேன்.
ஏ தமிழே, செம்பகலி, மீனா, தேவலி எல்லாரும் வாங்க, பொங்க வைக்கணும். ஆமா மாமியார் எங்க?
ஆமா சீக்கிரம் கூப்பிடுமா.
ஆ சாரே.
ஒண்ணு இல்லம்மா, சும்மா பொங்கல் வைக்க பாக்கணும்.
சரி சரி. என்னங்க இங்க வாங்க.
என் தங்கத்துக்கு என்ன பாசம்?
ஆமாங்க, உங்க மேல எனக்கு ரொம்ப பாசம். இங்க வாங்க. என்ன எல்லாரும் வந்தாச்சா? பொங்க வச்சலாமா அப்படி?
ஆ எல்லாரும் வந்தாச்சுமா. செம்மவல்லி சீக்கிரம் வா. தமிழே.
அவளை பெரட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் போலக்கு. மாமியாரே கொஞ்சம் பின்னாடி பாருங்க. ஏன்டி ஏடி மாமாவே கூட்டு வாயேன். அதுக்கு தான் பின்னாடி பார்க்க சொன்னேன். ஆ சரி சரி, மாமா பாத்துக்க.
அந்த டென்ஷன் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். பாட்டியும் அத்தையும் என்னமோ டிஸ்கஸ் பண்றாங்களே. மாமியாரே, மாமா பக்கத்துல போய் நின்னுக்கோங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா இரு. நான் சொன்னா கேட்கணும். சும்மா இருட்டி.
அம்மா சீக்கிரமா.
வந்துட்டயா? தமிழ்ல வந்துட்டாளா?
ஏ தமிழ்
ஏங்க நான் உங்களை கூப்பிட்டேன்.
வந்துட்டேம்மா வந்துட்டேன். நாமளும் நம்ம ஆளுக்கிட்டே போய் நிப்போம்.
ஏன்டா
சும்மாதான் பாட்டி.
பொங்கல் முடியட்டும் உனக்கு.
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி. பிள்ளைங்களா எல்லாரும் மாமா கிட்ட வாங்க.
எம்மா தமிழே சந்தவல்லி
தேன்மொழி சீக்கிரம் வா.
தேன்மொழி எங்க?
ஆ வாராமா. ஆமா, இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? நம்ம வீட்டு குடும்ப ஃபங்க்ஷன்ல இவர் எதுக்கு?
கிஷோரே.
என்ன நீ? ஒண்ணு இல்ல நீ.
ஆ அது ஆ அப்படி சமத்தா இருக்கணும்.
சரிங்க நீ. என்ன எப்ப பார்த்தாலும் இவ ஏதாவது மிரட்டினா அவன் பயப்படுறான். என்னமோ இருக்குது, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த பக்கத்து அப்பா வந்தா இவனுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, மூஞ்சி முறலாம் செத்துருது. இவ அதட்டுதான். ம் பாப்போம், ஏதோ ஒண்ணு இருக்குது. கனவு மாதிரி இருக்குது. என் பிள்ளைங்களோட நான் கனவா நிஜமா?
இந்த வருஷம் பொங்கல் ரொம்ப கிராண்டா இருக்கணும். ஆ எல்லாரும் பொங்கல் வைக்கலாமா? மொத கோலத்தை பத்தி பேசுங்க.
ஐயோ, நம்மள மாட்டு விடுக்குன்னு இந்த பேவுல இருக்குது. அத்தை போட்ட குழந்தை சூப்பரா இருக்குது.
அதுக்கு என்ன பரவாயில்ல. ஏமா பொங்கலுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். தேன்மொழி வந்துட்டா பொங்கல் விட்டுற வேண்டியதா.
அத்தை மீனாக்குட்டி
இங்க பொங்கல் வச்சுட்டு எல்லாம் தெக்கட்டுக்கு போனோம். அவ அங்க ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரிங்க அத்தை, அப்ப இங்க முடிச்சுட்டு அங்க போலாம். நான் வந்துட்டேன். என்ன சரிங்க.
சரி கட்டலையா? ஆமா, இது என்ன ட்ரெஸ்?
ஆ டென்ஷன் ஆகாத, நான் தான் எடுத்து கொடுத்தேன். என்ன என் மாமியாரே, இதெல்லாம் எப்பமா போட முடியும்? எப்பமா தானே போட முடியும். அதான் நீ என்ன சொல்றது சரிதானே அத்தை? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தானே போட முடியும். பரவாயில்ல, போட்டுட்டு போட்டோம்.
எல்லாரும் சேரி கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஏன் உங்களுக்கு பிடிக்கல?
சொல்ல முடியாது.
அப்ப அமைதியா நின்னுங்க.
வர வர நீ என்ன மாட்ட ஆரம்பிச்சிட்டல.
வேற யாருங்க உங்களை மிரட்டுதா?
ஒருத்தர் இல்ல.
நல்லா இருக்கா இல்லையா?
சொல்ல வார்த்தை இல்ல.
ஆ போதும் போதும். என்னங்க
கோலம் போட சொன்னா மாடா மாடு குட்டியா? விளக்கம் வேற கொடுக்குற நீ விளக்கம்.
சாரிங்க, தெரியாம சொல்லிட்டேன்.
இரு, பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது.
எவட்டி இன்னைக்கு இந்த கோலை பொட்டி வச்சது?
எல்லாம் இந்த மீனா பயவுலதான். இன்னைக்கு நம்ம மானத்தை வாங்கிட்டா. ஏமா பொங்கல் வைங்கம்மா.
இன்னும் ரெண்டு செகண்ட்ல பொங்கிருந்தா.
எல்லாம் ரெடியா நில்லுங்கண்ணா. ஆமாமா, எல்லாம் ரெடியா நில்லுங்க. பொங்க போதே பொங்க போதே.
பொங்கிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். பாசங்கள் நேசங்கள் ஏதும் இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
ஏ happy Pongal, happy Pongal madam, happy Pongal எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்,
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். மாமியாரே. ஆ ஹாப்பி பொங்கல்.
பையன் உள்ள என்னமோ பண்ணுதே.
ஆமாடி. தருண் ஹாப்பி பொங்கல் டா.
ஹாப்பி பொங்கல்.
என்னங்க?
ஹாப்பி பொங்கல். சிரிப்ப பாரு.
சரி ஏம்மா, எல்லாருக்கும் எடுத்து வச்சு குடுமா. ஆ சரிங்க.
சரி எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க. தமிழே, நான் வந்து வீட்டுல கொண்டு எடுத்து வைக்கேன்.
அம்மா பொங்கல்னு சொன்னீங்க. டேய் இதான்டா பொங்கலே. இதான் பொங்கலா? ஐயோ பொங்கல் வரும்னு சொன்னவனே கிசாரு அன்பசிலாம் பழைய வீட்டுக்கு போயிருக்காவல. இதான் பொங்கலா? அப்ப நீ என்ன நினைச்சிட்டு இருந்த? நான் வெடிலாம் போடுவாங்க நினைச்சேன். தீபாவளி நினைச்சிட்டேன். ஆமாம்மா.
அதுக்கு என்னடா, வெடி வெடிச்சிட்டா போச்சு. வாங்க எல்லாரும் பழைய வீட்டுக்கு போலாம்.
எல்லாருக்கும் பொங்கல் தரேன், சாப்பிட்டுட்டு பழைய வீட்டுக்கு போங்க.
ஆ சரி, எல்லாத்துக்கும் இன்னும் வச்சு கொடு.
இருங்க, டூ மினிட்ஸ் வச்சு தரேன். சரி எல்லாரும் உள்ள வாங்க.
தென்மொழி மொட்டை மாடிக்கு வந்துரு. வரல தூக்கிட்டு போயிருவேன்.
ஒண்ணு இல்ல.
சீக்கிரம் வா.
ம் சரி.
கிஷோரி போவல?
அண்ணி அர்ஜென்ட் வேலை வட்டானே.
ஆ கிளம்பு கிளம்பு.
நல்ல அண்ணி. ஆமாடா போனே. செம்பகலி எனக்கு சீக்கிரம் பொங்கல் வச்சு தான் நான் ரூம்ல இருக்கேன்.
ஐயோ
தமிழே சீக்கிரம் கிளம்பு, அம்மா வீட்டுக்கு போகணும்.
இல்லங்க சாம போற எடுத்து வச்சிட்டேன். நம்ம வீட்ல போனேன்னு பொங்கல் விட்டுற வேண்டியதான். தம்பி எல்லாம் கூட்டு வந்துடுவீங்களா?
சரி நான் உங்களை கூப்பிட்டு வரேன், நீ எல்லாத்தையும் எடுத்து ரெடியா இரு.
என்ன தமிழே கிளம்பிட்டியாமா? கிளம்பிட்டேன். ஏழு மணிக்கெல்லாம் போகணும். நான் வரேன் சார். சரிம்மா பாத்து போயிட்டாங்க.
சரி எல்லாத்துக்கும் நான் கிளம்புறேன். அவன் எங்க கிளம்புறான்? அவங்க அம்மா வீட்டுக்கு. ஏதாவது ஃபங்க்ஷன்னா இங்க முடிச்சுட்டு டக்குன்னு அங்க போயிருவாங்க. சரி சரி சரி. அன்பை சுத்திட்டு போட்டா.
மூணு பேருமே தெக்குட்ட தாங்க இருக்காங்க, வாங்க போலாம். போடா.
பாட்டி
நான் இங்க இருக்கேன்டா. எஸ்கேப் ஆயிட்டான். மாமியாரே இருங்க, நான் பொங்கல் எடுத்து வச்சு தரேன். வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். இல்ல நீங்க இங்க தான் சாப்பிடணும். நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். மாமா கொச்சு கொடு.
இல்ல அன்னக்கிளி, நீ சாப்பிடு.
இல்லங்க. ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
வானின்றி வெண்ணிலா இங்கில்லை, நாமின்றி காதல் இல்லையே. இது என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை.
ரொம்ப கஷ்டமா இருக்குது.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்களை இந்த நிலைமையில என்னால பார்க்கவே முடியல.
உன் கூட இருக்கிறத நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த நொடி நான் உன் கூட இருக்கேன், அது போதும். வேற என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும்னு பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த நொடி என் அன்னக்கிளி கூட இருக்க போதும். இதெல்லாம் நடக்குமா? என் அன்னக்கிளி என்கிட்ட பேசுவாளா? இப்படி என் பக்கத்துல வந்து நிப்பாளான்னு கனவு கண்டவன் இன்னைக்கு கனவு பளிச்சிருக்கு. போதும், இதுவே என் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய பாக்கியம். போதும்.
ஏன் என்ன இப்படி வேதனைப்படுத்துறீங்க? எப்படி எப்படிலாமோ வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு கடைசியில இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமே. எங்க நீங்க அவமானப்பட்டுருவீங்களோன்னு எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பயமாவே இருந்துகிட்டு இருக்கு.
எனக்கு உண்மையிலேயே பயம் இல்லை அன்னக்கிளி. வாழ நினைச்சேன், வாழ்ந்துட்டேன். நூறு வருஷம் வாழ்ந்தா என்ன, ஒரு நொடி வாழ்ந்தா என்ன? ஒரு நொடி உன் மனசுல இடம் பிடிச்சிட்டு போதும். நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு சமம். இப்பவுமே எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, போயிடுவேன்.
ஏன் என்ன இப்படி வேதனைப்படுத்துறீங்க?
உன்னை பார்க்கணும் எனக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இப்படி பக்கத்துல நின்னு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க இப்படிலாம் பேசுறதா எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. ஏங்க
தெரியல அன்னக்கிளி, என்னால முடியல.
நீங்க இப்படிலாம் பேசுறது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. முடியலங்க. எந்த மனைவிக்குமே இந்த நிலைமை வரவே கூடாது.
நான் செஞ்ச பாவம் என்ன செய்ய சொல்ற?
ஏன் அதெல்லாம் பாவம்லாம் இல்லை, விடுங்க, அப்படிலாம் பேசாதீங்க.
மாமியாரே, மாமனாரே, உள்ள வாங்க, வந்து சாப்பிட வாங்க.
இல்லம்மா பரவாயில்லம்மா,
இல்ல நீங்க உள்ள வரணும்.
வேண்டாம் பரவாயில்ல. பொங்கல் விடும் போது பக்கத்துல பிள்ளைங்களோட பிள்ளைங்களா நிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நின்னுட்டேன். என் மனைவி பக்கத்துலயே நான் நின்னுட்டேன். போதும், இந்த பாக்கியம் போதும். நான் கிளம்புறேன்.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
மாமியாரே
எவருக்கும்.
போட்டு அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க, போட்டு.
அன்னக்கிளி, நான் உள்ள வந்தா உனக்கு தான் பிரச்சனை.
அவங்க சமாளிச்சுக்கிட்டாங்க மாமனாரே, நீங்க உள்ள வாங்க. அத்தை வேதனை படுறாங்கல்ல.
வேண்டாமா, இது வரைக்கும் போதும். என் எல்லை இது வரைக்கும் தான், இதுக்கு மேல வேண்டாம்.
மாமனாரே, எல்லை போட்டு பேசுறதுக்கு நீங்க சாதாரண உறவு இல்ல, புனிதமான கணவன் மனைவி உறவு. என்ன எல்லை போடுறீங்க?
அந்த புனிதமான பந்தத்துக்கு நான் தகுதியானவனா இருக்கலையே.
பாத்தியா எப்படி பேசுறாங்கன்னு? அதை நீங்க தெரியாம செஞ்ச தப்புன்னு சொல்ற இல்ல.
குடும்பத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருந்தோம், அதை உதாசனப்படுத்திட்டு போனேன்னா தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும்.
இருபது வருஷம் அனுபவிச்சிருக்கீங்களே, இன்னுமா தண்டனை வேணும்?
போதாது, கெட்ட மனைவி பிள்ளைங்களை விட்டுட்டு போறவனுக்கு இதுதான் தண்டனைன்னு உணரணும். உணர்ந்துட்டேன்.
இதுக்கு மேல உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துட்டா நானும் சேர்த்தான் தண்டனை அனுபவிக்கணும்.
அன்னக்கிளி,
ஆமா மாமனாரே, நீங்க இப்படி இருக்கிறது அவங்களுக்கு தானே தண்டனை. நீங்க இப்படி இருந்தா அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா? என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் சமாளிக்கிறேன், நீங்க உள்ள வாங்க.
உங்ககிட்ட உண்மை சொல்லிருக்கு என்னம்மா, எனக்கு வாழணும்னு ஆசை வந்துட்டு. ஆமா எனக்கு எனக்கு வாழணுங்கிற ஆசை வந்துட்டு. இப்படி பட்டுப்படாம ஒட்டும் உடவாம இப்படியே வாழ்ந்தேன்னா ஏதோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இப்படி உன் முகத்தை பார்த்துட்டே நான் வாழ்ந்துருவேன். இப்படி நான் ரொம்ப உரிமை எடுத்து உள்ள வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா உன் முகத்தை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை எனக்கு வந்துருமே. பிளீஸ் அன்னக்கிளி, என்ன புரிஞ்சுக்க. உன் முகத்தை பார்த்துக்கிட்டே சாகணும் தான் என் ஆசை.
என்ன பேச்சு பேசுங்க? நல்ல நல்லதுமா.
இல்ல உண்மையை சொல்றேன், என்ன புரிஞ்சுக்கோங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிங்க, உங்க விருப்பம்.
சரி நான் வரேன்.
சரிங்க.
சரி, முதல்ல சாப்பாடு கொண்டுட்டு வரேன்.
சரிம்மா தங்கம், நான் வரேனா?
சரிங்க மாமனாரே.
பிள்ளை மாதிரி கிடைச்சிருக்கியம்மா. பிள்ளை மாதிரி இல்ல, பிள்ளைதான்.
அல்லாதீங்க மாமியாரே, எல்லாம் சரியாயிரும். நான் ஒரு ஐடியா பண்றேன். நம்ம வீட்டு பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு இந்த சக்கரை பொங்கலை எடுத்துக்கிட்டு அங்க போய் கொண்டு கொடுத்துட்டு நீங்களும் அங்க இருந்து சாப்பிட்டுட்டு வாங்க.
மாமியார் மனசு நோக்க கூடாதுன்னு மாமியார் எப்படிலாம் சந்தோஷமா பாத்துக்க நினைக்கிற பாரு. சக மனுஷி மாதிரி உணர்ந்த பாரு. அங்க நிக்கிற மீனா நீ நமக்கு வலிச்சா எப்படி இருக்கும், அப்படிதானே மத்தவங்களுக்கு வலிக்குன்னு உணர்ந்த பாரு. அங்க நிக்கிற நீ என் வலிய உன் வலியா நினைச்சு உணர்ந்த பாரு. அங்க நிக்கிற நீ.
இப்பவும் சொல்றேன் மாமியாரே, நீங்க இல்லைன்னா நான் இல்ல. இன்னைக்கு இந்த வாழ்க்கை நான் வாழ்றேன்னா அது யாரால? உங்களால தானே. இதுக்கே நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கடன் பட்டிருக்கேன். இதோ கடவுள் எனக்கு ஒரு இறக்கம் காட்டியிருக்காரு, உங்களுக்கு ஒரு நல்ல தோழியா கூட இருக்கிறதுக்கு. இப்ப நான் மருமகளா உங்களுக்கு உதவி பண்ணல, சக தோழியா தான் உங்களுக்கு உதவி பண்றேன். தப்பு இல்ல. கெட்டின புருஷனை பார்க்க போறதுல தப்பே இல்ல. இருபத்தஞ்சு வயசுல தான் புருஷன் கூட இருக்குன்னு கணக்கா? அறுபது வயசு என்ன, நூறு வயசானாலும் அவர் தானே உங்களுக்கு புருஷன். அது எந்த மாற்றமும் இல்லையே. அவர் உங்க உசுறு, அவர் உங்க உசுருத்த. இங்க யாரு தப்பா நினைச்சா நமக்கு என்ன? அவர் உங்க உசுறு மாமியாரே. உங்களையும் உங்க உசுரையும் அசிங்க பேசுறது தப்புத்த. அதுக்கு நான் ஒருபோதும் இடம் கொடுக்கவே மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, மாமாவையும் உங்களையும் சேர்த்து வைக்காம நான் ஓயவே மாட்டேன். சொல்ல போனா அதனால என் வாழ்க்கையை இழக்க வேண்டியது இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நல்லா வாழ்ந்துட்டேன், சந்தோஷமா வாழ்ந்துட்டேன். என் வாழ்க்கை பத்தி எனக்கு கவலை இல்லை. இது வரைக்கும் நீங்க வாழவே இல்லை, இனியாவது நீங்க வாழணும்.
நீ இருக்கல்ல, எனக்கு ஒரு கவலை இல்லை. என்ன அந்த மனுஷன் ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறத பார்த்ததான் கஷ்டமா இருக்கு. உனக்கு தெரியாது மீனா, அவரு ஜமீன்தாரு, கம்பீரமா கம்பீரமா வாழ்ந்த மனுஷன். சொல்லப்போனா நானும் உன் நிலைமையில தான் அவர்கிட்ட போனேன். என்ன எந்த பாகுபாடும் பார்க்கல. அவர் ஒரு ஜமீன்தார் மாதிரி நடந்துக்கவே இல்லை. என்னை அரவணைச்சு எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை மேன்மேலும் படிக்க வச்சு ஆளாக்கி என்னை ராசாத்தி மாதிரி பார்த்துக்கிட்டாரு. சந்தர்ப்பம் சொல்லி எங்களை பிரிச்சிருச்சு. ஆனா அவர் இன்னைக்கு இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு என் மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. வலிக்குது மீனா, ரொம்ப வலிக்குது.
கவலைப்படாதீங்க மாமியாரே, நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க இப்பவே மாமா பார்க்க போங்க, நான் பாத்துக்கிறேன். மதியம் இங்க விருந்து வைக்கிறேன். இங்க பாருங்க மாமியாரே, நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில முத முத வந்த முத பொங்கல் இதுதான். நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
உன் ஆசைக்கு ஒரு அளவே இல்லையா?
நம்ம ஆசை இவ்வளவுதானே தீர்மானிக்கிறதுக்கு யாருத்த இருக்கா? எவ்வளவு நாளும் ஆசைப்படலாம், தப்பு இல்ல.
சரிம்மா, உன் மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் செய்.